Hi friends, welcome to TS jewellery. Pure ஐம்பொன்னில் குழந்தைங்க போட்டுக்கிற காப்பு பார்த்துட்ருக்கோம். 12 வயசுலேருந்து, 8 வயசுலேருந்து 12 வயசு குழந்தைங்களுக்கு இது கரெக்டாக வரும். ரேட் பார்த்தீங்கன்னா 590 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இது பெரியவங்க தான் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ குழந்தைங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம், இது பெரியவங்க போட்டுக்கிறது. அதே வேல் டைப்லேயே வந்து பால் வச்சுட்டு இருக்கிற மாதிரி. இந்த காப்பு எல்லாமே ஓப்பன் பண்ணிக்கலாம். பெரியவங்கன்னா அடல்ட் சைஸுங்க. 450 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சாதாரணமாக எல்லா கைகளுக்கும் சூட்டபிள் ஆகிற மாதிரி தான் இருக்கும் இது. அது இல்லாமல் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த காப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது 390 மட்டும்தான். இதில் ரெண்டு பக்கமே வேல் வர்ற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் ஓம், இன்னொரு பக்கம் வந்து அந்த திருநீர் வச்சுட்டு இருக்கிற மாதிரி அழகாக கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். இதோட வெயிட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுலேயே ரொம்ப வெயிட்டாக, ஹெவி வெயிட்டாக கூட நம்மக்கிட்ட இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் ரேட் கூட வர்ற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முப்பட்டை காப்பு, பஞ்சாபி காப்புன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி போலீஸ்காரவங்க அந்த மாதிரி லைக் பண்ணி போடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். 390 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது 210 அண்ட் 212னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எப்படி வாங்கணும் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச காப்பை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சம் வெயிட்டான காப்பு எல்லாமே பார்க்க போகிறோம். இது சிவன் நந்தி காப்பு. சிவன் பக்தர்களுக்கு ஒரு ப்ரெசன்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களை மறக்கவே மாட்டாங்க. இதுவுமே ஓப்பன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான். 590 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது பியூர் ஐம்பொன் அன்பாலிஷ்டாக இருக்குது. ஸோ நம்ம கையோட போட்டே இருக்கலாம். தண்ணி புழங்க புழங்க உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டு கலருக்கு வந்துடும். நம்மளோட பாடி ஹீட்டையும் அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்குங்க ஐம்பொண்ணு. ஐம்பொன் அப்படின்னாவே உங்களுக்கு அஞ்சு உலோகம் கலந்து செய்யறதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சாமி சிலைகள் செய்கிற அந்த உலோகத்தை வச்சு தான் இந்த காப்புகளை ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம கையில் அஞ்சு மெட்டல் போட்டிருக்கிறது நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நம்மளோட பாடி ஹீட்டை இது அப்சர்வ் பண்ணி பாடியை கூலாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து வேல் அண்ட் பாலில் வந்து இன்னொரு டிசைன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைனில் வர மாதிரியான வேல் கலெக்ஷனாக இருக்கும். 590 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்துனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். அடுத்து வேலும் மயிலும் இருக்கிற மாதிரியான காப்பு பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாமே யூனிக்கான கலெக்ஷனாக பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ஒரு கிஃப்டாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை மறக்கவே மாட்டாங்க. ரெண்டு சைடு வேல் வச்சிட்டு இருக்கிறதுலையே இன்னொரு டிசைன் இது. டிசைனும் வெயிட்டும் சேஞ்ச் ஆகும். இது 590 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஓப்பன் பண்ணி போட்டுக்கிறது. பெரியவங்க கொஞ்சம் அடல்ட் சைஸாக தான் இது எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுவுமே வேல், டபுள் வேலு. இதில் ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்குங்க. இதில் ரெண்டு பக்கமுமே திருநீர் வச்சிட்டு இருக்கு, நடுவில் பொட்டு வச்சிருக்கிற மாதிரி அழகான டிசைனாக இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ள எனி டைம் உங்களோட ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க.
ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா 30 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இனிஷியல் பேமெண்ட்டாக 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.